அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்குறது, நீங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் பயன்படுத்துவீர்களா? இதை கட்டாயம் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல் இருக்கும். இது பச்சை கற்பூரம் வீட்டில் பயன்படுத்துவது நல்லதா இல்லையா என்று பலருக்கு சந்தேகம் இருக்கும். பச்சை கற்பூரம் எரிச்சா வீட்டில் ஒரு நல்ல நறுமணம் வரும், மனசு அமைதி அடையும், தீய சக்திகள் விலகும் என்று நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதை கொண்டு சிலர் தவறான முறையில் பயன்படுத்துவதனால் நன்மை வர வேண்டிய இடத்தில் பாதிப்பு கூட வந்திருக்கும். உண்மையில் பச்சை கற்பூரம் என்பது சித்தர்கள், யோகிகள், ஆன்மீகவாதிகள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான இயற்கை பொருள். ஆனால் அதை எப்போ, எங்கே, எப்படி செய்யணும் அப்படின்றதான் முக்கியம். இந்த காணொலியில் பச்சை கற்பூரம் என்றால் என்ன, அதை வீட்டில் எப்படி பயன்படுத்தணும், எந்த தவறுகளை தவிர்க்கணும், யாருக்கு மிக முக்கிய பலன் தரும், எந்த ரகசியங்கள் இன்னும் தெரியாத மாதிரி இருக்கு, எல்லாவற்றையும் நாம் சுலபமாக புரிஞ்சுக்கிற மாதிரி பார்ப்போம். அதனால் வீட்டில் பச்சை கற்பூரம் எரிப்பதற்கு முன் இந்த வீடியோவை முழு வீடியோவாக பாருங்கள், நிச்சயமாக பலன் கொடுக்கும். நிறைய பேருக்கு பச்சை கற்பூரம் என்றால் என்ன அப்படின்னே தெரியாது இருக்கு. இயற்கையான மூலிகையிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு நறுமண பொருள். அது பார்க்குறதுக்கு சாதாரண கற்பூர கட்டி மாதிரி தான் இருக்கும். நிறைய பிளேட்டு மாதிரி பிள்ளை பிள்ளையாக இருக்கும். பச்சை நிறம் இருக்காது. இது பேர் தான் பச்சை கற்பூரம் வழியே இது வெண்மையான நிறத்தில் தான் இருக்கும். இது வீட்டில் வைத்தாலே காந்த சக்தி, நறுமணம், தீய ஆற்றல் நீக்கம் ஆகியவை சாதாரணமாக நடைபெறக்கூடியது. இதை பயன்படுத்தும் விதம் அப்படின்னு பார்த்தோம்னா, பூஜையில் எரிக்கும் போது மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. வீட்டில் நறுமணம், தீய சக்திகளை நீக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்தும். வீட்டின் மூலைகளில் சுற்றி எரித்தால் ஆர சக்தி அதிகமாகும். நீரில் கரைத்து வீட்டை துடைத்தால் வீட்டில் ஆற்றல் அதிகமாகும். பணம் வைக்கும் இடத்துல ஒரு துண்டுல இதை வைக்கும் பொழுது அதிக பணம் வளம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் இது ஒரு இயற்கையாகவே கிருமி நாசினி. அதனால இதை நம்ம தாராளமாக வீட்டில் பயன்படுத்தலாம். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், அதிக அளவான எரிக்கக்கூடாது. தலைவலி, மூச்சு திணறல் இதெல்லாம் வரும். கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அது அதிகப்படியான பண செலவு கொண்டது. அது ஒரு கிலோ கிட்டத்தட்ட 2000 3000 அளவுக்கு இருக்கும். மேலும் பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. குழந்தைகள், கர்ப்பிணிகள் அருகில் அதிக நேரம் எரிக்கக்கூடாது. போலியான கற்பூரம் கூட நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. அதனால் எது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை வாங்கணும். மேலும் இன்னும் அறியாத ரகசியம் அப்படின்னு சொன்னால், பச்சை கற்பூரம் நவகிரக தோஷங்களை நீக்கக்கூடிய அற்புதமான அபரீதமான சக்திகளை கொண்டது.
இயற்கையாகவே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிக்கும் ஒரே காரணம்தான் கிரகங்களுடைய மாற்றங்கள். நம்முடைய பிறக்கும்போது கிரகங்களுடைய இருப்பு, இப்போது நாம் இருக்கக்கூடிய நிலையில் கிரகங்களுடைய இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகங்களுடைய ஆட்சியினுடைய வைப்ரேஷன் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அதுதான். ஒரு பழமொழி இருக்கும், பிறந்தது இறக்கும், இறந்தது பிறக்கும், புதியன தோன்றும் பழையன மறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி மேலும் இதை சனிக்கிழமை, அமாவாசை மற்றும் புதன்கிழமை ஆகிய நாட்களில் எரித்தால் மிகுந்த பலன் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஐதீக நூட்களில் எழுதப்பட்டிருக்கு. வீட்டில் தகராறு, மன அழுத்தம் இதெல்லாம் இந்த பச்சை கற்பூரம் எரிப்பதனால குறையக்கூடிய அளவுக்கு இருக்கும். தியானத்துக்கு முன் இதை எரித்தால் மனமானது தெளிவாக இருக்கும். ஆல்பா நிலைக்கு மனதை கொண்டு போகிறதுல பச்சை கற்பூரம் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. திஷ்டி, மறுபடியும் கருப்பு மந்திரம் சக்திகள், பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பச்சை கற்பூரத்துக்கு அதிகமாக இருக்குது. மேலும் நம்ம வீட்டில் பச்சை கற்பூரம் எரிக்கும் பொழுது அது வெறும் நறுமணம் தரும் பொருள் மாத்திரமல்ல, அது நம்ம வீட்டு ஆற்றல் நிலையை மாற்றும் காந்த சக்தி அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இன்னும் பலருக்கு தெரியாத ஒரு ரகசியம் என்னென்னா, பச்சை கற்பூரம் எரிக்கும் பொழுது அந்த புகை வீட்டுக்குள் இருக்கும் பழைய நினைவுகளின் அதிர்வுகளை, இந்த நெகட்டிவ் மெமரிஸ் வைப்ரேஷன் கூட சுத்தம் பண்ணிடும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இதனால் பழைய தகராறுகள், வாதங்கள் இவையெல்லாம் வீட்டில் நடக்காது, அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். மற்றும் ஒரு விஷயம் என்னன்னா, பச்சை கற்பூரம் எரிக்கும் பொழுது உடனே ஒரு சிறிய வேண்டுதல்கள் அல்லது மந்திரம் சொன்னீங்கன்னா இந்த சக்தி உங்கள் வேண்டுதலை விரைவாக பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஊடகமாக இது இருக்கும். இதனால் பச்சை கற்பூரம் எரிக்கும் பொழுது அமைதியாக உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான ஆசைகளை மனதுக்குள்ள சொல்லுங்க. உங்களுக்கு உடல்நலம் சரியாக வேண்டுமா, அல்லது மனநலம் சரியாக வேண்டுமா, அல்லது பணநலம் அதிகமாக வந்து சேர வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் இந்த பச்சை கற்பூரத்தின் ஒரு ஊடகமாக செயல்பட்டு பிரபஞ்சத்திடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது துணை செய்யும். இதை பண்ணிங்கன்னா பச்சை கற்பூரம் ஒரு சாதாரண பூஜை பொருள் அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆன்மீக நண்பனாக இருக்கும் அப்படின்றது எந்தவித சந்தேகம் இல்லை. அதனால் இனிமேல பச்சை கற்பூரம் பயன்படுத்தும் பொழுது இதை ஒரு வழக்கமாக மட்டும் பார்ப்பதில்லை, இது உங்கள் வீட்டு ஆற்றலை உயிர்ப்பிக்கும் ஒரு சக்தி என்பதை நினைவில் வைங்க. இதுதான் உங்களுக்கு உண்மையான பலன்.
எனவே இந்த ரகசியங்களை அறிந்து இந்த ரகசியங்களுடைய முறைப்படி நாம் இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் பொழுது சாதாரண நிலையிலிருந்து நம்முடைய வாழ்க்கை உயர்வான நிலைக்கு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.